மாம்பழம் புளித்ததா? மாம்பழம் அழுகியதா? மாம்பழம் உடைகிறதா? மாம்பழத்துக்கு இப்படி ஒரு சோதனை வந்திருக்கவே கூடாது. அதாவது அப்பாவுக்காக பிள்ளைங்கள்லாம் தியாகம் செய்யக்கூடிய பிள்ளைங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனா அரசியல்னு வந்தா தான் அப்பனுக்கு தியாகம் பண்றதும், அதாவது அப்பனுக்கு துரோகம் பண்றதும், அடுத்தவனுக்கு துரோகம் பண்றதும், அரசியல் அப்படின்னாவே துரோகத்தினுடைய வரலாறு தான். எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து என்னென்னமோ செய்யாத குறையா எல்லாத்தையும் விழுந்துவிட்டு கடைசியா ஒட்டுமொத்தமா சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் கேடு அப்படின்னு சொல்லிட்டு போனாப்புல. அது யார் தெரியுமா சொன்னாரு? சின்னம்மையாரு சசிகலாவை சொன்னாரு. பதவியையும் கொடுத்து இபிஎஸ் தான் சரியில்லை, சரி இபிஎஸ் கடைசி காலகட்டத்தில் விசுவாசமா இல்லை, சரி நீயாவது விசுவாசியா இருப்பைன்னு இவருக்கு கொடுத்ததுக்கு நம்மால் வச்சாரு பாருங்க பெரிய ஒரு ஆப்பு எடப்பாடி பழனிசாமி. அந்த மாதிரி அரசியல் என்றாலே நம்ம அரசியலை பொறுத்த வரைக்கும் நல்லவனுங்களை பார்க்க முடியாது, நல்லவங்க இல்லை. அரசியல்ல துரோகம் தான். ஒரு அப்பா இன்னும் எவ்வளவு காலங்க இருந்துருவாரு? ஐயா மருத்துவர் இன்னும் எவ்வளவு காலம் இருப்பாரு? பாவங்க. அவருக்கு அந்த பொறுப்பை கொடுத்துட்டு போயிட்டு நீ செயல் தலைவராக இருக்கிறதுனால அன்புமணி என்ன குறைஞ்சு போயிடுவாரு? ஐயா ராமதாஸுக்கு கொடுத்தா என்ன? அப்படி என்ன உனக்கு என்ன பதவி சுகம் கேட்குது? இல்லை நம்ம அன்புமணி இப்போ போய் நேரா முதலமைச்சராக போறாரா? என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 20-30 சீட்டு கேட்பாரு. எதுலேயும் ஜெயிக்க போகிறது கிடையாது. 100% எல்லாத்துலேயும் தோல்வி தான். கிழிச்ச கிழிக்கி இவர் கிழிச்ச கிழிக்கி இவர் எப்படி ஜெயிப்பார்? இவரே சொல்லிப்பார். இப்போ ஏதோ எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட பரவாயில்லை, அதுக்கும் வழி இல்லை. எதிர்கட்சியும் கிடையாது, துணை கட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அப்புறம் எதுக்கு ஒரு பெத்த தகப்பனுக்கு அந்த கட்சியை விட்டு கொடுத்துட்டு போறதுல என்னையா உங்களுக்கு பிரச்சனை? பெத்த தகப்பனுக்கு ஒரு பெத்த தகப்பன், என் மகன் எனக்கு இப்படி ஒரு இது, இவன் மகனே இல்லை, இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டான், இப்படி ஒருத்தனை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு ஒரு தகப்பன் இன்றைக்கு வந்து தன்னுடைய தள்ளாடுகின்ற வயசுலையும் சொல்றாரு. அப்படி என்னையா உங்களுக்கு அரசியல் பதவி அரிப்பெடுக்குது? அரசியல் பதவியை வச்சிருந்தீங்க, வச்சு என்னத்தை கிழிச்சிட்டீங்க? எவ்வளவு ஒரு மனவேதனை தெரியுமா ஒரு மனுஷனுக்கு, ஒரு பெத்த தகப்பனுக்கு. ஒரு கட்சியை 1989ல பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கி இருக்கிறாங்க. யார் உருவாக்கி இருக்கிறது? ஐயா மருத்துவர். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார். இந்த கட்சியோடு இவரோடு சேர்ந்து இணைந்து ஒருத்தர் செயல்பட்டார். செயல்பட்டவர் என்ன ஆனார்னா, செயல்பட்டவர் ஒரு காலகட்டங்கள்ல அவர் இருந்தாரு. ஆனாலும் அவரு ராமதாஸ் ஐயா மாதிரி ஒரு, அதாவது கள அரசியல்ல ரொம்ப ஒரு கள அரசியல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இல்லை அவர். ஆனா அரசியல்ல இருந்தாரு, கட்சியை துவக்குனாரு, இது எல்லாமே செஞ்சாரு. ஆனா ஐயாவை போல ஐயா ராமதாஸ் அப்படின்னு சொன்னா அதிமுக, திமுக, பாஜக அப்படியே எல்லா கட்சிகளும் சிவப்பு கம்பளம் போட்டு விரிச்சு வரவேற்பாங்க. அந்த அளவிற்கு ஒரு அருமையான அற்புதமான ஒரு கள போராட்டம். 1989ல உருவாக்கப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த கட்சியினுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ். இந்த கட்சியை கிராமங்கள் தோறும் வீடு வீடாக, தெரு தெருவாக, ஆலமரம் ஆலமரமாக, டீக்கடை டீக்கடையாக, பஞ்சாயத்து பஞ்சாயத்தாக இருக்கக்கூடிய எல்லா ஊர்களில் இருக்கக்கூடிய சவுக்க சவுக்கையில போய் இப்படி ஒரு கட்சியை உருவாக்கியவர் ஐயா ராமதாஸ். இந்த கட்சிக்காக ராமதாஸ் ஐயா அரும்பாடுபட்டிருக்கிறார். ஒரு கட்சியை உருவாக்குவதற்காக எவ்வளவோ அர்ப்பணிப்புகள், போராட்டங்கள் இதையெல்லாம் முன்னெடுத்தவர். ஐயா ராமதாஸ் மருத்துவராக இருக்கும்போது மருத்துவராகவும் இருந்திருக்கிறாரு. அப்ப அங்க வருவாங்கல்ல மருத்துவம் பார்க்கறதுக்கு, அப்ப அவங்க கிட்ட எல்லாம் சொல்லிடுவாராம், நம்ம இயக்கத்துல கட்சியில சேருங்க, நம்ம கட்சி இருக்கு, நம்ம கட்சி நீதிக்கானது அப்படின்னு சொல்லுவாராம். அப்படி மருத்துவத்திலிருந்து மார்க்கெட்டிங் பண்ணி கட்சியை வந்து உருவெடுத்து கொண்டு வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். நம்ம 12,600 கிராமங்கள் இருக்கு. ஆனா ஐயா ராமதாஸ் அவர்கள் 96,000 கிராமங்கள் தோறும் களப்பணி செஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை கிராமத்தினுடைய உட்பிரிவுகளா இருக்குமோ, எப்படி இந்த சாதிகள்லாம் ஒரு 104 சாதி இருக்கு, அதுல உட்பிரிவுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியா என்னவோ தெரியல. இதுல இருக்கக்கூடிய ஐயாவினுடைய அந்த ஐயா சொல்றாரு, 96,000 கிராமங்கள் நான் வந்து களப்பணி செஞ்சிருக்கிறேன் இந்த கட்சியை உருவாக்குவதற்கு. இந்த கட்சி 1989ல உருவாக்கி அதற்கு அடுத்த கட்டமாக முதல் தேர்தலில் 1, அதற்கப்புறம் 0, அதற்கப்புறம் ஒரு 3, அதற்கப்புறம் கிட்டத்தட்ட இவங்க வந்து 2001ல 20 எம்எல்ஏக்கள், 18 எம்எல்ஏக்கள் 2001ல, 2006ல 2000 இப்ப 2001ல இவங்களுக்கு கொஞ்சம் இடையூறுக்கு மன்னிக்கவும். நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி 1996ல கிட்டத்தட்ட ஒரு 4 எம்எல்ஏக்களோட முதல் தேர்தலில் 1, அதற்கப்புறம் இருக்கக்கூடிய தேர்தலில் 4, 2001ல அவங்க கிட்டத்தட்ட 20 எம்எல்ஏக்கள், அதற்கப்புறம் 2006ல 2001ல 20 எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், 2006ல அவங்க 2006ல 18 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2006ல 2001 அவங்க 20 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2006ல 18. இது ஒன்று தான் இவர்களினுடைய அதிகபட்சம் அப்படிங்கிறது. 2001ல அவங்க கட்சி ஆரம்பிச்சதுலேயே 20 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அதற்கு அடுத்து 18 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. இப்ப கடைசியா அதற்கப்புறம் கடந்த தேர்தல்கள் எல்லாம் 30க்கு 3 எடுக்கிறாங்க, 30க்கு 0 எடுக்கிறாங்க. அதற்கப்புறம் வாங்குற 17ல 3 எடுக்கிறாங்க. அதற்கப்புறம் அப்படி இப்படின்னு வரும்போது இப்ப கடைசியா 3 தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. 3 சீட்டு அவங்களுக்கு கிடைச்சது. இப்படி அவங்களுடைய வாக்கு சதவீதம் என்பது ஒரு 5% வச்சிருந்தாங்க. இருந்தாலும் இப்ப கடைசியில 3.80 சதவீதத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இப்ப இவர்களினுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய நிலை, இந்த கட்சியினுடைய கொள்கையை எடுத்துக்கொண்டால் சமத்துவம், சமூக நீதி, ஜனநாயகம், மனித நேயம் அப்படிங்கிற இவங்களுடைய கொள்கையில ஹைலைட் பண்றாங்க. இந்த கட்சியினுடைய கொள்கையில மனித நேயம் இருக்கு, சமூக நீதி இருக்கு, சமத்துவம் இருக்கு, ஜனநாயகம் இருக்கு, எல்லா விதமான கொள்கை கோட்பாடெல்லாம் இருக்கு. இவர்களுடைய கட்சியினுடைய கொள்கையினுடைய ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்று மனித நேயம். இந்த கட்சியில மனித நேயம் என்பது இருக்கு அப்படின்னு இந்த கட்சியில ஒரு கொள்கை கோட்பாடை வச்சிருக்கிறார். அப்படி உருவாக்கப்பட்ட இந்த கட்சி இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை என்ன? எவ்வளவோ போராட்டங்களை சந்தித்த ஐயா மருத்துவர், ஆங்காங்கே இந்த கட்சிகளை உருவாக்குவதற்கு எவ்வளவோ போராட்டங்களை முன்னெடுத்த மருத்துவர் இன்றைக்கு மகனிடம் சிக்கி கொண்டதாக, மகனிடம் சிக்கிக்கொண்டு தவிப்பதாக ஐயா சொல்றாரு. மகன்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேன், என்ன அங்க இங்கன்னு கையெழுத்து போட சொல்லி ஏமாத்திட்டான், கட்சியை அபகரிச்சுட்டான், கடைசியா தேர்தல் ஆணையத்தில் ஆட்களை வச்சு கட்சியை அவர் கட்சியை ஆக்கிட்டான் அப்படின்னு தகப்பனார் கதறார். அவருடைய நான் நினைக்கிறேன் ஐயா மருத்துவர் நீண்ட காலம் நல்லா இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய கடைசியாக இருக்கக்கூடிய தேர்தல் இதுவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் நீண்ட காலம் இருப்பார். இருந்தாலும் இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு அவருக்கு இன்னும் கொஞ்சம் உடல் ரீதியாக தொய்வு ஏற்படலாம். ஆனால் இப்போதைக்கு அவர் இருக்கக்கூடிய ஆக்டிவ்ல இந்த தேர்தல் அவர் கையில் எடுத்தாருன்னா நிச்சயமா ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
அதனால தான் அந்த மாற்றத்தை எப்படியாவது நம்ம ஏற்படுத்திட்டு கடைசி இந்த நம்மளுடைய தேர்தல், இந்த தேர்தல்லாம் நமக்கு ஒரு நம்ம ஆக்டிவா இருக்கிறதுல ரொம்ப கடைசியா இருக்கக்கூடிய தேர்தல் இதுவா தான் இருக்கும். இந்த தேர்தல நாம எப்படியாவது கடைசியா இந்த தேர்தல்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடணும். பாட்டாளி மக்கள் கட்சி மாநில சுய ஆட்சிக்கான ஒரு கட்சி. இந்த கட்சி மத்திய ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி கிடையாது. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியில ரெண்டே ரெண்டு பொறுப்புகள். அதாவது ஒருத்தர் இந்த ரயில்வேல இணை துணை அமைச்சராக ஒருத்தர் இருந்தார், ஐயா வேலுன்னு நினைக்கிறேன், ரா வேலு. அதற்கப்புறம் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சராக ஐயா அன்புமணி ராமதாஸ் இருந்தார். இதுதான் ஐயா இவர் இருந்தது. இவருடைய காலங்களில் ஒரு சில முக்கியமான மாற்றங்களை எல்லாம் நிறைய கொண்டு வந்திருந்தார். இது மட்டும்தான். மற்றபடி இவங்க எம்பிஐ எல்லாம் ஒன்றும் பெருசாக சாதிக்கல. ஆனால் ஒரு மாநிலம் என்று வருகின்ற போது இந்த மாநிலத்திற்கு உள்ளே பாட்டாளி மக்கள் என்கின்ற ஒரு கட்சி மிகப்பெரிய ஒரு சமூக நீதிகளுக்கான போராடிய ஒரு கட்சி தான். சமத்துவம் என்கின்ற ஒரு கொள்கைக்கான ஒரு கட்சி தான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான ஏற்றத்தாழ்வுகள் இன்றி அனைவருக்கும் சமூக நீதி என்று உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான். இப்படியெல்லாம் இருந்தது இந்த கட்சி தான். இந்த கட்சி தான் முதன் முதலாக தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு முதன் முதலாக குரல் கொடுத்ததும் இந்த கட்சி தான். முதன் முதலாக இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்ததும் இந்த கட்சி தான். அப்படி உருவாக்கப்பட்ட இந்த கட்சி ஐயா மருத்துவரினுடைய தலைமையிலையும் மருத்துவரினுடைய கட்சி என்று சொல்லக்கூடிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சி உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்துவமான அற்புதமான கொள்கை கோட்பாடுகளை கொண்ட ஒரு அருமையான ஒரு கட்சி. இந்த கட்சி ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து இந்த கட்சியினுடைய நிலை வேறு உயரத்திற்கு தான் இருந்துச்சு. மாற்றம் முன்னேற்றம் என்று அன்புமணி வரும்போதெல்லாம் உண்மையிலேயே இவர் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு ஒரு அவரை இவர் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு பேசப்பட்ட ஒருத்தர் தான் மாற்றம் முன்னேற்றம் என்று வந்த அன்புமணி. அதற்கப்புறம் இந்த மாற்றமும் முன்னேற்றமும் பெட்டியை மாத்துறதுலையும் பெட்டியினுடைய முன்னேற்றமாகவே இருந்துருச்சு. கடைசியில இந்த தைலாபுரம் தோற்றம் மாற்றமும் இந்த தைலாபுரம் தோற்றம் பெட்டியினுடைய முன்னேற்றமாகவே இருந்ததுனால தான் ஒட்டுமொத்தமா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் எதிர்காலம் என்பது குழி தோண்டி புதைக்கப்பட்டது. ஒவ்வொரு முறையும் நாங்க போராடுவோம், வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்கிறோம். நலிவடைந்த மக்களாக தொடர்ந்து மக்கள் எல்லாம் போராட்டத்தில் இருக்கிறாங்க, கடுமையான போராட்டத்தை சந்திக்கிறாங்க. மக்களுக்கு பெரிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று அனைத்து சாதியினருக்குமே, எப்படி இன்னைக்கு சொல்றாங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு திராவிட கழகத்தில் எப்படி சொல்லி தெரிகிறாங்களோ அந்த மாதிரி அனைத்து சாதியினருக்கும் இடஒதுக்கீடு என்று போராடிய ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஒரு சாதாரணமான ஒரு போராளி அல்ல.
ஐயா ஒரு சாதாரணமான ஒரு போராளி அல்ல. அவரை பற்றி நீங்க இன்னைக்கு சாதாரணமா நீங்க கடந்து போவீங்க. நாளைக்கு ஒருவேளை ஐயா மருத்துவருக்கு ஒண்ணு ஆனதுக்கு அப்புறம் நீங்க எல்லாரும் ஐயோ மருத்துவரினுடைய வரலாறு தெரியுமான்னு நீங்க எல்லாரும் வயித்துல வாயில அடிச்சுப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றை கொண்டது இவர் தான். சமூக நீதி என்றாலே ஐயா மருத்துவர் ராமதாஸ் தான். அப்படி ஒரு கட்சியை கண்ணும் கருத்துமாக அவ்வளவு அற்புதமாக இந்த கட்சியை வளர்த்தவர் ஐயா. ஒரு பெத்த மகன் அப்பாவுக்காக விட்டு கொடுத்து போகலைன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா? அப்படி உனக்கு பொறுப்பு வேணுமா? அப்படி உனக்கு பதவி அரிப்பு தேவைப்படுதா? நீ எவ்வளவு பெரிய மிட்டா மிராசா இருந்தாலும் ஒரு தகப்பனுக்காக ஒரு விடயத்தை நீ ஒரு செயல் தலைவராக இருந்துட்டு நான் செயல் தலைவராக இருந்துக்கிறேன், அப்பா நீங்க தலைவராக இருங்க, நீங்க ஒரு முறை இந்த முறை கட்சியை வழி நடத்துங்கன்னு சொல்றதுல அன்புமணிக்கு என்னங்க பிரச்சனை? அன்புமணிக்கு அப்படி என்னங்க பிரச்சனை? ஒரு பெத்த தகப்பனை பத்திரிகையாளர் சந்திப்பு முதல் அனைத்திலும் கதற விடுறீங்க. இவ்வளவு கதற விடணுமா இந்த பெத்த ஒரு தகப்பனை? பெத்த ஒரு தகப்பனை இவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதா? இப்படி ஒரு பிள்ளை தேவையாங்க? அப்படி என்னையா உனக்கு பதவி அரிப்பு தேவைப்படுது? இது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனங்க. அன்புமணியினுடைய நோக்கம் மத்திய அரசு. ஐயா ராமதாசினுடைய நோக்கம் மாநில அரசு. தமிழனுக்கு முக்கியம் மாநில அரசு தான். மத்திய அரசு நமக்கு தமிழனுக்கு ஒரு காலத்துல முக்கியமும் கிடையாது, அவசியமும் கிடையாது. நம்ம மாநிலத்தை தேடி தான் டெல்லியே படையெடுத்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஏங்க இங்க இருந்து போய் அவனுங்கள்ட்ட போய் பிச்சை எடுக்கணும்? நம்ம ஊர்ல மாநில சுய ஆட்சி என்கின்ற ஒன்றை உருவாக்கியது முதன் முதல்ல இங்க சொல்ல வேண்டும் என்றால் நம்ம ராமதாஸ் ஐயா கட்சி தான். சாராயமா குடிக்கிற, சாராயம் குடிக்கிறவனுக்கு சவுக்கடி. சிகரெட் பீடியா படத்துல குடிக்கிற, படத்தை தடை பண்ணு, படத்தை நிறுத்து அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு கட்சியும் இந்த கட்சி தாங்க. பாபாங்கிற ஒரு படத்துக்கு ஒட்டு மொத்தமா பாட கட்டினதே இந்த கட்சி தாங்க. அப்படி தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னாலே இளைஞர்களினுடைய உணர்வும் அர்ப்பணிப்பும் இந்த கட்சியில அப்படியே தாண்டவமாடும். அப்படிப்பட்ட ஒரு கட்சி. இந்த கட்சியை சாதாரணமா கடந்து போயிடவும் முடியாது. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இளைய தலைமுறைகளினுடைய முதன் முதலில் புரட்சியாளர்கள் இளைஞர்கள் ஒரு களம் கண்ட ஒரு கட்சின்னு சொல்லலாம். அறிஞர் அண்ணாவினுடைய ஒரு கூட்டத்திற்கு பிறகு ஒரு அறிஞர் அண்ணாவினுடைய 1969 கூட்டத்திற்கு பிறகு அதற்கு அடுத்த கட்டமாக இங்கே இணைந்த இளைஞர்கள் உண்மையிலேயே அதிகமான இளைஞர்கள் இணைந்தார்கள் இந்த கட்சியில. இளைஞர்கள் ரொம்ப சாதாரணமா இந்த கட்சியில இல்ல. உயிரையும் கொடுப்பாங்க, எதையும் செய்வார்கள். அப்படிப்பட்ட உணர்வாளர்களாக இந்த கட்சியில முதன் முதலில் உணர்வாளர்கள் பயணித்த ஒரு கட்சினா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து தமிழகத்தில் திருந்திய கட்சிகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும். ஆனால் இன்றைக்கு மகனை பாதுகாக்கணும், மகனை அரசியல்ல பெரியலாக்கணும், பொத்தி பொத்தி வளர்த்த மகனை கொஞ்சம் பெரியலாக்கி விடுவோன்னு நம்ம ஐயா மருத்துவர் நினைச்சாரு. அதுதான் அவருடைய கட்சிக்கான அழிவு காலம். எந்த ஒரு மகனையும் மகனை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைச்சு சீராட்டி பாராட்டி வளர்க்குறோம்ல, அதே மாதிரி ஐயா மகனை சீராட்டி பாராட்டி எப்படியாவது ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியா உருவெடுத்து விடணும்னு நினைச்சு எப்படியாவது மகனை வருங்கால ஒரு முதல்வர்னு சொல்ற அளவுக்கு உருவாக்கிவிடணும்னு நினைச்சாப்புல. கடைசியில அதற்காகவே எல்லா அர்ப்பணிப்புகளையும் செஞ்சார். காலங்காத்தால 4 மணிக்கு தைலாபுரத்து தோட்டத்துக்கு வரவழைக்கப்படுறான்னு பிஜேபியிலிருந்து அண்ணாமலை வந்து நிக்கிறாப்புல பல்ல இழிச்சுக்கிட்டு. டப்பு டப்பு டப்புன்னு ஐயா காலில் விழுகிறாரு, அம்மா காலில் விழுகிறாரு. டப்புன்னு கூட்டணியை போட்டு விட்டாப்புல. அதோட சோலி முடிஞ்சது. எக்காலத்திலும் எவனுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லி ஐயா எவ்வளவோ வீரவசனங்கள் பேசி அந்த வசனங்களுக்கெல்லாம் ஐயா வெறும் வாய்ச்சவடால் தான் அப்படின்னு அவருக்கு அவரே அந்த வசனங்கள் அவரையினுடைய வாயை அடைத்தது. ஐயாவினுடைய தொடர் போராட்டங்கள் எல்லாமே தூக்கி வீசப்பட்டுருச்சு. இவர் இப்படித்தாங்க, இப்படித்தான் பேசுவாரு, அதற்கப்புறம் தேர்தல் வரும்போது பெட்டியை புரட்டி போட்டுருவாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமா ஐயாவை எல்லாருமே எடை போடுகின்ற அளவிற்கு ஐயாவினுடைய நிலை மாற்றப்பட்டது. அதுக்கு காரணம் இந்த மகனை எப்படியாவது உருவாக்கிவிடணும் ஒரு அரசியல்வாதியா, என் மகனை நான் இன்னைக்கே அரசியல்வாதியா உருவாக்கணும்னு சொல்லி அவன் கருவுற்ற காலங்கள்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்படியே அரசியல் காலங்களிலிருந்தே அரசியலில் ஒரு பெரிய ஒரு அவதாரம் எடுத்து அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நாயனாக வந்த ஐயா ராமதாஸுக்கு தான் மகனை உருவாக்கணுன்ற ஒரு ஆசை இருக்காதா? ஆனால் அந்த மகனுக்காக எல்லா தியாகமும் செஞ்சாரு. மகன் என்னெல்லாம் செய்ய சொல்றாரோ எல்லாத்தையும் செஞ்சாரு. கடைசியில மகன் பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமையாயிட்டாரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு விலை போயிட்டாரு. அதனால ஐயாவினுடைய அரசியல் முடிஞ்சு போச்சு. பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயமாக நான் இந்த காணொலியை பதிவு செய்யறேன். நான் இப்போ ஐயா மருத்துவரினுடைய பக்கம் தான் நிற்கிறேன்.
ஐயா மருத்துவர் அவ்வளவு சொல்லியும், அவ்வளவு வேண்டுகோள் முன்வைத்தும், அவ்வளவு கெஞ்சி கூத்தாடியும், அவ்வளவு கத்தி கதறியும் ஐயாவை திரும்பி கூட பார்க்காம இப்படி ஒரு மகனாக அரசியல் அரசியல் மட்டும்தான் எனக்கு முக்கியம், அரசியல் தான் எனக்கு தேவை, அப்பன் தேவையில்லை அப்படின்னு நிற்கிறாரு அன்புமணி. உண்மையிலேயே அன்புமணி எல்லாம் கஷ்டங்க, கஷ்டகாலம் அன்புமணிக்கு கஷ்டகாலம். பெத்த தகப்பனுடைய வைத்தறிச்சலை வாங்கி கட்டி கொள்வதோ, பெத்த தகப்பனினுடைய தேவைகளை கடைசி காலங்களில் பூர்த்தி செய்யாமல் அவருக்கு ஆப்படிக்கணும்னு நினைக்கிறதோ அதெல்லாம் நல்லது இல்லைங்க, நல்லதே கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், அன்புமணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகள் நம்ம பேசுவதற்கு கூட நமக்கு மனசு வர மாட்டேங்குதுங்க. அவ்வளவு மனசு வேதனையா இருக்கு. ஐயா ராமதாஸ் அவர்கள் அவ்வளவு பேசியும் அவ்வளவு கதறியும் பொறுப்பை விட்டு கொடு என்று கூறியும் ஒரு செயல் தலைவராக இருந்து கொள் அப்படின்னு சொல்லியும் தனக்கு தன்னுடைய பதவி தான் முக்கியம், இந்த கட்சி என்னோட கட்சி அப்படின்னு அவர்கிட்ட இருந்து எழுதி வாங்கிட்டு இன்னைக்கு கடைசியில் ஆதாரங்கள் ஐயா கிட்ட ஒண்ணுமே இல்லை. எல்லா ஆதாரங்களும் எழுதி கொடுக்கப்பட்டது. எல்லா ஆதாரங்களும் ஆவணங்கள் எல்லாம் அவர்கிட்ட இருக்கு. எலெக்ஷன் கமிஷனுக்கு போனால் எலெக்ஷன் கமிஷனில் என்ன தேவை? எலெக்ஷன் கமிஷனுக்கு தேர்தல் ஆணையத்தில் ஆவணங்கள் பேப்பர் தான் வேணும். பேப்பரெல்லாம் அவர் பக்கம் இருக்கு. ஐயாவின் பக்கம் நியாயம் இருக்கலாம், நியாயம் பேசாது, பேப்பர் தான் பேசுது. அதனால கடைசியா கட்சியெல்லாம் அவரோட கட்சி, அவர் தான் உண்மையான தலைவர் அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு மேல ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா மாம்பழ சின்னம் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லிடுச்சு. இங்கே மாம்பழம் ஏற்கனவே திராவிட கட்சிகளிடம் சிக்கி நசுக்கப்பட்டுருச்சு. திராவிட கட்சிகளிடம் மக்களிடம் அதற்கப்புறம் மழுங்கடிக்கப்பட்டுருச்சு. இன்றைய காலங்களில் இந்த மாம்பழம் உடஞ்சே போச்சு. கடைசியில் இது யாருக்கும் பயனில்லாமல் இன்றைக்கு இந்த கட்சி ஒட்டுமொத்தமாக இருக்கிற இடமே இல்லாமல் போயிடுச்சு. இந்த கட்சி இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்து பார்த்து உருவான ஒரு கட்சி, பார்த்து பார்த்து உருவாக்கப்பட்ட கட்சி இப்படி ஆயிடுச்சு. தமிழகத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தேவை. தமிழகத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்றென்றும் தேவை. மீண்டும் இந்த கட்சியை உருவாக்குங்க. மீண்டும் இந்த கட்சியை நீங்க உருவாக்குங்க. இந்த கட்சியை மீண்டும் பாதுகாக்க வேண்டும். இதில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் மீண்டும் சிந்தித்து அன்புமணிக்கு கொஞ்சம் அறிவுரையை கூறி இந்த கட்சியை காப்பாத்துங்க. சின்னத்தை, இந்த மாம்பழத்தை உடஞ்சு போகிற அளவுக்கு விட்டுறாதீங்க. உடஞ்சிச்சு, உங்கள் சோலி முடிஞ்சிச்சு. ஐயா ராமதாஸ் மீண்டும் அரசியல் அவதாரம் எடுக்கணும். மீண்டும் அவர் அரசியலில் சாதிக்கணும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயாவிற்கு. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் சமூக ஆர்வலர்.